வணக்கம் என் ஆரிய நட்புகளே, சகோதர சகோதரிகளே, என் அருமை மாப்பிள்ளைகளே, அனைவருக்கும் காலை வணக்கம். அதாவது சண்டே இந்த வாரம், இன்னைக்கு திருப்புமுனை நிறைந்த வாரம். இந்த வாரம் இது வரைக்கும் முடிஞ்சு போனது. நான் நிறையா பாடம் கற்றுக்கிட்டேன். நான் பல பேர் உருட்டுன்னு சொன்னீங்க, சில பேர் உண்மை நம்புனீங்க, என் தங்கச்சிங்க நம்புனாங்க. ஏழு பவுன் செயினை கொண்டு போய் பாலவிநாயகத்துக்கு கொடுத்துட்டா, அதை வச்சு அவன் வந்து ஏதோ ஒரு கடைக்கு ஜாமான் வாங்கி போட்டேன் அப்படின்னு சொல்லி ஒரு பிரச்சனை போய்கிட்டு இருந்துச்சு. நானும் வந்து நீங்கள் அதை நம்பலை, சில பேர், பாதி பேர் நம்புனீங்க. இப்போ நான் என்ன சொல்கிறேன்னா, ஏற்கனவே போன பொருளை பற்றி யோசிக்கிறதுக்கு, அது அவன் கையில் போனது வந்து முதல்ல வாயில போன கரும்பு மாதிரி, அது திரும்புமா திரும்பாதாங்கிறது நம்மளுக்கு தெரியாது. இருக்கிற பொருளையாவது நம்ம தக்க வச்சுக்கிறணும், காப்பாற்றிக்கிறணும். நான் அந்த பொருளை எதுக்கு வச்சுருந்தேன்? ஒரு வீடு வாசம் வாங்கணும், சரி ஏதாவது ஒன்று செய்யணும் அப்படின்னா நகை தான் முக்கியம் இந்த காலத்தில். அதை கொண்டு போய் அடமானம் வச்சாலோ இல்லை விற்றாலோ, அப்படித்தான் நானும் சுமியும் வீடு கட்டினோம். நகையாக கொஞ்சம் கொஞ்சமாக சிறுக சிறுக ஒரு குண்டுமணி தங்கமாக சேர்த்து வச்சு ஒரு பொருளாக்கி அதை வந்து கொண்டு போய் வீடு கட்ட போகும்போது கட்டின வீடை தான் வாங்கினோம். அப்படிங்கும்போது அதுக்கு லோன் போடுறதுக்கு கொஞ்சம் அமௌண்ட்டு தேவைப்பட்டுச்சு. நகைகளை பூரா விற்றோம். விற்றுட்டு தான் அதில் பணமாக வந்து நாங்கள் சேர்த்து கஷ்டப்பட்டு உழைச்சி அந்த வீடை நாங்கள் கட்டினோம். அது வந்து சுமிக்கும் எனக்கும் தெரியும். அதை சில பேர் வந்து உட்காந்துக்கிட்டு அதை நீங்கள் அப்படி கட்டலை இப்படி கட்டலை, நீங்கள் அவுத்து போட்டு காட்டினீங்க, அதை பண்ணீங்க இதை பண்ணீங்கன்னு சொல்லி சில பேர், சில பேர்னா என்ன, சூர்யா தான் இப்படி சொல்லிக்கிட்டு தெரிஞ்சா. இப்போ வந்து இவ விஷயத்தில் வருவோம். அதாவது இப்போ நகை பணம் இதை எதுக்கு சேர்ப்பாங்க? நாளைக்கு ஒரு வீடு வாங்கணும், ஒரு டார்கெட் அச்சீவ் பண்ணணும், சரி யூடியூப்பில் வர வருமானம் கரைஞ்சிடக்கூடாது, ஒரு பொருளாக வாங்கி வைப்போங்கிறக்காகத்தான் நான் அந்த ஏழு பவுன் செயினை மொதல் வாங்கி கொடுத்தேன். திருப்பி ஒரு அஞ்சரை பவுன் செயினையும் வாங்கி கொடுத்தேன். இப்போ நான் என்ன பண்ண போகிறேன் அப்படின்னு சொன்னால், இதுதான் பயங்கரமான ஒரு டேர்னிங் பாயிண்ட். அதாவது யாருமே எதிர்பார்க்காது. இப்போ நான் சொல்ல போகிறது சூர்யாவுக்கே இது தெரியாமல் இருந்துச்சு. இப்போ தான் அதை போய் நான் உன்னை அதை எடுத்துகிட்டு வா அப்படின்னு சொல்லி சொன்னேன். என்ன அப்படின்னு சொன்னால், அந்த அஞ்சரை பவுன் செயின் அதை எடுத்துகிட்டு வான்னு சொன்னேன். அவளும் எடுத்துகிட்டு வந்திருக்கா. இந்த பக்கத்தில் தான் உட்காந்துருக்கா, பார்த்துக்கங்க. எதுக்காக நான் அதை கேட்டேங்கிறதையும் சொல்லிடுறேன். அவள் கையால் தான் இப்போ நான் வாங்க போகிறேன். அதை ஒரு நிமிஷம் அந்த செயினை கொடு. இந்த செயின் வந்து நான் ஆசை ஆசையாக போட்ட செயின், உங்கள் எல்லாருக்குமே தெரியும். இது நைன் ஒன் சிக்ஸு அஞ்சரை பவுன் செயின். இந்த செயின் உங்களுக்கு தெரியும் எல்லாத்துக்குமே. இந்த செயினை இப்போ நான் எதுக்காக நான் இப்போ கைப்பற்றிக்கிறேன் அப்படின்னா, இதுக்கு ஒரு காரணம் இருக்குது. இது இனிமே இவ கைக்கு நான் கொடுக்க போகிறது கிடையாது. காரணம் என்னென்னா, இந்த செயினை வந்து இங்கே இது எப்போ வேணாலும் இவ புருஷனுக்கு கொடுக்கலாம். பாலவிநாயகத்துக்கு இது வந்து என் கையில் இருந்தால் தான் சேஃப்டி. எப்படி ஏழு பவுன் செயினை எனக்கே தெரியாமல் இவங்க அம்மா அமிர்தம்மாவும் இவளும் சேர்ந்து பிளான் பண்ணி அவனுக்கு கொடுத்தாங்களோ, அதே மாதிரி இந்த செயினையும் கொடுக்க மாட்டாங்கங்கிறது என்ன நிச்சயம்? நான் உழைச்சி கஷ்டப்பட்டு ஒவ்வொரு துளிர வேர்வையும் ரத்தமாக சிந்தி ஒவ்வொருத்தனும் என்னைய மாமா புரோக்கரு எடுவட்டவன் விளக்கு பிடிச்சவன் சொல்லி திட்டு வாங்கி சூப்பர் சாட்டு வாங்கி நான் கஷ்டப்பட்டு,
இடையில கூட்டி கொடுத்தவங்கிறத மறந்துட்டேன்.
இந்த பேச்சு நக்கல் பேச்செல்லாம் வேணாம்.
அவங்க சொல்லுவாங்கல்ல, அதை மறந்துட்டேன், மத்ததெல்லாம் சொன்னில்ல.
அப்போ உன்னை நான் சிங்கப்பூர் ஐட்டம்னு சொல்லவா?
நீ கூட்டி கொடுத்தவன்னு சொல்றாங்கல்ல, ஆஹ் ஆன்லைன்ல கூட்டி கொடுத்துரு, ஆன்லைன்ல கூட்டி கொடுத்தவன்னு சொல்லி அவங்க சொல்றாங்க.
நான் நான் பாட்டுக்கு சும்மா தானே இருக்கேன். நான்
நானா சொன்னேன் உன்னைய? நான் ஒரு காலம் அப்படிலாம்
இந்த தேவையில்லாத பேச்சு பேசக்கூடாது. இது என்னோட வீடியோ, எனக்கு தான் உரிமை இருக்கு.
ம்.
உன்கிட்ட வாங்குறதுக்கு ஆ- ஆதாரம். நீ நாளைக்கு வந்து நீயே சொல்லுவ, என்கிட்ட செயினை வாங்கிட்டு போனாரு, எனக்கு திருப்பி தரலை, இல்லை வீட்டில் இருந்த பொருளை எனக்கே தெரியாம திருடிட்டு போயிட்டாருன்னு சொல்லி கூட என் மேலே திருட்டு பட்டம் கட்டுவ.
சரி.
அதுக்காக தான் உன் முன்னால கைப்படவே நான் எடுத்துட்டு போறேன். இன்னைக்கு பேங்க் லீவு, இன்னைக்கு ஒரு நாள் இந்த செயின் வந்து எங்க அம்மா வீட்டில் இருக்கட்டும்.
ம். சரி.
நாளைக்கு கொண்டு அதுக்காக இதை கொண்டு போய் சுமி கழுத்துல போடுவேன்னு நினைக்காத.
சரி.
ஏன்னா இதுல உன் பேர் எழுதியிருக்கு, சூர்யா சிக்கான்னு போட்டிருக்கு. அதனால இந்த செயின் அவளுக்கு தேவையும் கிடையாது. அப்படி ஒரு தேவைப்பட்டா நானே இதே மாதிரி பத்து பவுன்ல செஞ்சு போடுறதுக்கும் எனக்கு உரிமை இருக்கு. அதை நீ தடுக்கிறதுக்கும் உனக்கு உரிமை கிடையாது. நான் சொல்றது இந்த செயினை இனிமே உன் கையில இருந்தா என் பொருளுக்கு ஆபத்து.
ம். ஆமா, அது பத்து பவுன் நினப்பு அப்பப்போ வந்துருதுடா. ம்.
என்ன பத்து பவுன் நினப்பு?
இல்ல சொல்ற பத்து பவுன் நினப்பு வந்துருதுன்னு சொன்னேன்.
இந்த நக்கல் தானே வேணாங்கிறது.
என்னது?
ஆ பத்து பவுனா என் பொண்டாட்டிக்கு நான் போடாத பத்து பவுனா?
ஆ. ஆமா ஆமா, பத்து பவுனா மட்டுமா போட்ட?
ஆ எனக்கும் தான் பத்து பாட்டிலுங்கிறது ஞாபகத்துக்கு வருது. நீ பத்து பவுன்னு சொல்லும் போது அதுக்கு முன்னால சகிலா இன்டர்வியூல நீ தான் பத்து பாட்டில் பத்து பாட்டில் என்னை விட்டவங்க விட்டவங்கன்னு சொன்ன.
நீதான். ம்.
எனக்கு தான் அது ஞாபகம்.
நீ கூட தான் நீ இல்ல நீ இல்ல நீ கூட தான் வீட்டை கூட்டி கொடுத்து வீடை கட்டியிருக்கேன்னு ஊர்ல உள்ளவன் பூரா சொல்லியிருக்கேன்.
இந்த பேச்சு பேசாத, இது ஓ லைவ் கிடையாது. கொஞ்சம் வாயை மூடு, அமைதியா இருக்கணும். இந்த இந்த பேச்சு பேசாத, தயவு செய்து போங்கிட்டு. நான் எதுக்கு இதை கொடுக்கணும்? ஓ ஏ வாயை மூடிட்டு போங்கிட்டு.
வீட்டையே கூட்டி கொடுத்தா நல்லா இருக்கேன்.
சும்மா போட்டுக்கிட்டு ஆனா ஊனா வந்துக்கிட்டு நானும் ஆரம்பிச்சேன். அஞ்சரை பவுன் நகையை உனக்கு கொடுத்தேன், அதே நான் பத்து பவுனா நான் செஞ்சு போடுவேன்னு சொன்னதுக்கு பாக்கெட்ல தான் போடுவேன்.
என்ன பேச்சுவாக்குல செயினை பாக்கெட்ல போடுற?
அப்புறம் உன் கையிலையா கொடுப்பேன்? இல்லை உன் ஜாக்கெட்டுக்குள்ளேயா போடுவேன்?
ஏய், மரியாதையா செயினை வச்சிரு.
இந்த பேச்சு பேசாத போ.
வாசப்படி தாண்ட மாட்டேன் நான் சொல்லிட்டேன்.
இதெல்லாம் தேவையில்லாது.
எது?
நான் வந்து எடுத்ததே ஒரு காரணத்துக்காக தான்.
சரி சரி, நீ நீ எடுத்துட்டு வாசப்படி விட்டு தாண்டிட்டு பாப்போம்.
உனக்கு இனிமே நகை வேணாம், பரவாயில்ல, நான் போவேன்.
ஆ, அடிக்கிற அடியில குடுக்குற குட்டுல பிச்சு வெளியே தள்ளிடுறேன் நினைச்சுக்க.
ஆ குடுப்ப குடுப்ப நல்லா குடுப்ப.
ஆ,
நான் என்ன சொல்றேன், பொருளுங்கிறது வந்து ஒரு எதுக்காக வாங்கி கொடுக்குறோம்? ஒரு ப- பத்திரப்படுத்தி வச்சு நாளைக்கு இப்படியே நான் எவ்வளவு காலத்துக்கு தான் உழைச்சிக்கிட்டு இருக்க முடியும்? நேற்று நைட்டு இருந்தா எனக்கு உடம்பு முடியாமல் போச்சு.
நீ என்னத்த உழைக்கிற? நீ என்னத்த உழைச்சு மம்பட்டி குடிச்சு செங்கல்ல தூக்கி சிமெண்ட் மூட்டை தூக்கி இல்ல லோட் மேன் மேல போய் லோடு தூக்கி காய்கறி இறக்க நீ நான் உழைச்சு தள்ளுறியா? உக்காந்துக்கிட்டு இருபத்தி நாலு கழுவி ஊத்துறதுக்கு பேர் நீ உழைக்கிறதாடா?
நான் கேட்குறேன், உழை உழை கட்டட வேலை பார்த்தா தான்.
உழைப்படா என்னன்னு போய் வா, கட்டட வேலை செய்யறவங்கள்ட்ட கொண்டே விடுறவா?
அப்போ நீ உழைக்கிறிய?
யாரு நான் கஷ்டப்படுறேன்னு சொல்லவே இல்லையே.
நீ என்ன பண்ற? வீட்டுக்குள்ள உட்காந்துக்கிட்டு உடம்ப வந்து நோகாம சம்பாதிக்கிற.
நீ மட்டும் நான் நோய் நோய் சம்பாதிக்கிறியாக்கும்?
எனக்கு வர்றது எனக்கு தெரியும்.
ஆ.
உடம்பு வலி கூட நாலு மாத்திரையை போட்டால் தீந்துரும். ஆனால் எனக்கு வர்ற வலி மனவலி, மனவேதனை, மன உளைச்சல்.
ம்.
தினம் உன் கூட வந்ததுலேருந்து என்னையே தான் புரோக்கரு மாமா பையன் சொல்லி கழுவி ஊத்துறாங்க.
ம்.
ஆறு வருஷம் முடிச்சு ஏழாவது வருஷமா கழுவி ஊற்றிக்கிட்டு இருக்காங்க.
சரி.
எல்லாத்தையும் சகிச்சுட்டு போறேன்ல.
ம்.
மனவலி, மனவேதனை, இதய துடிப்பு, என்னை ப்ரெஷர் ஏத்த ஏத்த.
அவங்க நானும் வெளிய இருந்து உன்னைய கழுவி ஊத்துறாங்க, நீ கூடவே இருந்து கழுவி ஊத்துறியா?
<coughs>
அப்ப நான் உன்னை ஓம தான் அவன் நினைச்சு நான் பணம் வைக்கிறாங்க.
நான் பல தடவை சொல்லிட்டேங்க, இவளை கழுவி ஊற்ற வேண்டிய அவசியமே எனக்கு கிடையாது.
ஆ. ஆ.
நல்லபடியா வா, ரெண்டு பேரும் சந்தோஷமா வீடியோ போடுவோம், ஜாலியா பேசுவோம், நாலு வி- விஷயங்களை பொழுதுபோக்கா அந்த பலூன் உடைப்போம், இல்லை ஏதாவது போட்டி வைப்போம், இல்லை ஏதாவது ஒரு எனக்கு லேடிஸ் கெட்டப்பு போடு, என்னென்னமோ சொல்லியிருக்கேன்ல.
சரி.
அதெல்லாம் உனக்கு கண்ணுக்கு தெரியலையா?
ம்.
உன்னைய கழுவி ஊத்துனாதான் பாப்பாயன்னு சொல்லி நீ நினைச்சு எல்லாத்தையும் என்கிட்ட பேசுற. நான் உன்னைய திட்டினா நீ என்னையவா திட்டுற?
ஆ.
பதிலுக்கு என் குடும்பத்தையே கே கே- தேவையில்லாம நாரடிக்கிற.
ஆமா, ஆமா, குடும்பத்தையே தான் கே- கே- கேவலப்படுத்துவேன்.
ஆ நீ போய் மிஷினை ஆஃப் பண்ணு.
அப்படியே ஃப்ரீயா இருக்க குடும்பம்.
வாங்கியிருக்க பாரு ஒரு மிஷினு, லோட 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 லோடன்னு.
ஆ. நீ தானே வாங்கி கொடுத்தா என்ன? வாஷிங் மிஷின் பத்தி எனக்கு என்ன தெரியும்?
நீ தானே வாங்கி கொடுத்தங்கிறதோட முடிப்பா. எதுக்கு தேவையில்லாம வெண்ணங்கிற வார்த்தை எதுக்கு ஊடால சேர்க்கிற?
அதோட நிப்பாட்டினே எனக்கு சந்தோஷம்.
என்ன நிப்பாட்டின நீ? நான் சொல்றது
போய் அப்படியே வாங்கிருக்கானா கோத்ரேஜ். நான் சொல்லியிருந்தா நானே நான் நாலு பேருக்கு விசாரிச்சு நல்ல கம்பெனியா வாங்கிருக்கேன்.
இங்காரு, என் வாழ்க்கையில நான் எதை தான் கரெக்டாக தேர்ந்தெடுத்தேன்?
மரியாதை அப்படியே அப்படியே அவங்க கொடுத்துட்டு வேற யாரு?
ஆ, நான் ஒழுங்கா இருந்தவனு உன்னைய தேர்ந்தெடுத்தது தான் என் பெரிய தப்பு.
ஆமா ஆமா,
ஒழுங்கா என் குடும்பத்தோட இருந்திருந்தா அன்னைக்கு பிரச்சனை இல்லை.
அதனால
கோத்ரேஜ் மிஷினை விட நீ மோசமானவ.
அதனாலதான் கோத்ரேஜ் மோசமா இருக்கும் போதே ஆனந்த ஊ- ஊடால வந்தானா.
அதாவது அப்ப அப்பதான் லொட லொடங்குது. வாயை மூடுறீங்க இங்காரு, வேற மாதிரி கேட்டு விட்டுருவேன்.
அதுதான் சொல்றேன், ஊடால இருக்கும்போது இத்தனை பேர் பேசலாம் இங்க.
வாயை மூடிரு பேசாம.
அப்புறம் ஏன் நான் வந்தேன்?
இந்த பேச்சு நான் பேசாத, தயவு செய்து என்னை பேச விடு. எப்படி இந்த வாஷிங் மிஷின் லொட லொட லொடன்னு ஓடுதோ அதை மாதிரி தான் நீயும். உன்னைய நான் தேர்ந்தெடுத்ததே மிகப்பெரிய தவறு. என் வாழ்க்கையில பிடிச்ச பெரிய பீடை நீ தான்.
ஐயோ, எனக்கு பிடிச்ச மிகப்பெரிய ஏழரை சனியனே நீதான்.
உன்னை உன்னை என்ன அது ஏழரை சனியை யாருங்கிறது உலகத்துக்கே தெரியும்.
கருமம் நல்லா வந்த.
நான் ஏழரை சனியனா இவளா?
ஆமா ஆமா, நீ எவ்வளவு பெரிய டேப் பண்ணி வைங்கிறது எனக்கு தெரியும்.
உனக்கு தான் உன் ராசிக்கு மேச ராசிக்கு ஏழரை சனியா ஓடிக்கிட்டு இருக்கு.
ஆமா, நீ ஏழரை சனி வந்தனாலதான் கோயம்புத்தூர் ஜெயிலுக்குள்ள போய் ஒரு வருஷமா கழுவிட்டு வந்த.
எங்களுக்கெல்லாம் நல்லாத்தான் இருக்கு. இந்த இந்த பேச்செல்லாம் பேசாத தயவுசெய்து.
பேசுவேன் பேச நீ நானா பேசிக்கோமா.
நான் அங்கே பாரு, இதுக்கு தான் எங்கள் அம்மா வீட்டில் போய் நான் வீடியோ போடுறேனே, தேவையில்லாமல் இங்கே போடுண்ட. சரி, இப்போ இன்னொன்று சொல்கிறேன்னா, இப்போ நான் கிளம்பி என் என் வீட்டுக்கு நான் போக போகிறேன். உன்னால் என்ன பண்ண முடியும்? இன்னைக்கு ஞாயிற்றுக்கிழமை, என் பேரனை பார்க்கணும், என் பிள்ளைகளை பார்க்கணும்.
போட்டு வா. சரி, கிளம்பு,
சுமிக்காக நான் போகலை, என் குடும்பத்துக்காக நான் போகிறேன்.
போயிட்டு வா.
வாரத்தில் ஆறு நாள் ஓ நாள், ஏழாவது நாள் ஏன் நாள், இந்த நாள் எனக்கு உண்டானது. ஞாயிற்றுக்கிழமை நான் எங்கே போகிறேன் எங்கே வர்றேன்னு என்னை கேட்கக்கூடாது.
வாரத்துல ஆறு நாள் ஓ நாள், ஏழாவது நாள் பாலா ஒரு நாள் கிளம்பு, அவனை வர சொல்லணும்.
இந்த பாலா வச்சு பிளாக்மெயில் பண்ணுற வேலையை என்கிட்ட வைக்காத தயவு செய்து. டேய், நான் என்ன சொன்னேன்? மனசாட்சியை தொட்டு சொல்லுங்க என் தங்கச்சிகளே, உங்கள்கிட்ட தான் கேட்குறேன். வாரத்தில் ஆறு நாள் இவ கூட தானே அவிச்சு கொட்டுறேன். இவளுக்கு வேணுங்கிறதெல்லாம் வாங்கி தர்றேன். நேற்று கூட படத்துக்கு முந்தா நாள் கூட்டு போயிருக்கேன். அதுக்கு முத வேற என்ன கறி மீன் வேணுமா எல்லாம் வாங்கி கொடுத்துருக்கேன். நேற்று இவ தேவைகளை பூரா நிறைவேற்றிருக்கேன். அது என்ன தேவைங்கிறது உங்களுக்கும் தெரியும். இதனால எனக்கு நோய், இப்போ இவளுக்கு வந்த வைரஸ் வைரஸ் ஃபீவரு எனக்கும் ஒட்டிக்கிருச்சு. இதுக்கு காரணம் என்ன? நான் பாட்டுக்கு தனியாக இருந்திருந்தேன்னா அது வந்திருக்குமா? இவ கூட சேர போய் இவ கூட சில விஷயங்கள் சொல்ல வேணாம், அதனால வந்தது தானே எனக்கு. அப்ப என்னையவே கெடுத்துக்கிட்டு என்னைய நாயே நானே மெழுகுவர்த்தியா.
உன்னை யாரு காசு கொடுத்துக்கிட்டு அப்படியே நான் காட்டு மேல கம்பளம் மேய்கிற மாதிரி யார் வர சொன்னா? உன்னை நான் வா வான்னு கூப்பிட்டேனா? உனக்கு எனக்கு சம்மந்தம் இல்ல, இனிமே என் பக்கத்துல வரக்கூடாதுன்னு சொன்னா சொல்லலையா?
சரி, வர்ற அளவுக்கு நீ பண்ணது யாரு?
என்ன பண்ணாங்க?
ஆ, சும்மாவா படுத்த நீ? பக்கத்துல படுத்துக்கிட்டு பிதுக்கிக்கிட்டு அங்கிட்டு நிமித்திக்கிட்டு எல்லாம் காட்டினியா இல்லையா?
ஏன் ஒரு ரூம்ல படுத்திருக்கும் போது படுக்கிறது கூட ஒரு குத்தமா?
ஆ, போடுறத போட்டுட்டு படுக்கணும். வேற மாதிரி நீ இருந்தன்னா சரி, நான் அதெல்லாம் விடு, எனக்கு தேவையில்லை. நான் அந்தரங்க விஷயத்த பேச வரல, எனக்கு அது வந்து வேணாம், அவாய்ட் பண்ணு தயவு செய்து. நான் சொல்றது வேணாங்கிறேன்.
அதான் பேசிக்கிட்டு இருக்கேன், அப்புறம் என்ன இருக்கு பேசுறது?
எனக்கு என் தங்கச்சி பிள்ளைய பார்ப்பாங்க, என் மாப்பிள்ளையெல்லாம் பார்த்துக்கிட்டு இருப்பாங்க. மாப்பிள்ளையில கூட விடு, குழந்தைங்க பார்ப்பாங்க என் லைவெல்லாம், என் வீடியோக்களை எல்லாம். அதனால தேவையில்லாத விஷயங்கள் டாபிக் பேசாத. ஒரே வார்த்தை நான் என்ன சொல்றேன்னா, ஆறு நாள் உனக்கு நான் ஒதுக்கி தர்றேன். வாரத்தில் ஒரு நாள் ஞாயிற்றுக்கிழமை எனக்காக நான் வாழ போறேன்.
இந்த வண்டியை காலையில சொல்லியிருந்தா நான் கிளம்பி தாராபுரம் போயிருப்பில்ல, போய் அவங்க போய் பார்த்துட்டு அவங்களுக்கு என்ன தேவையோ வாங்கி கொடுத்துட்டு நான் வந்திருப்பேன்ல.
எதுக்கு இப்பயும் ஒன்றும் கெட்டு போகல. போகிற வழி தான் ஆரப்பாளையம். காரில் போவோம். உன்னை தாராபுரத்தில் வச்சு ஆரப்பாளையத்தில் இறக்கி விடுறேன். நீ பஸ் ஏறி அப்படியே போ. பாத்திமா காலேஜ் கிட்ட பஸ்ஸு நிற்கும், ஏறி போ. நான் அங்கே இருக்கேன். நீ உன் பிள்ளைகளை பார்த்துட்டு சாயங்காலம் போல ரிட்டர்ன் வா. நான் ஆறு மணி லைவை முடிச்சுட்டு ஏழு மணிக்கு.
ஏன் இப்ப மாற்றம் இல்லையா? நான் ஒரு நிமிஷத்துல கிளம்பிடுவேன், சத்தியம் பண்ணு.
என் தலை மேலே சத்தியமாக இந்த உன் மேலே சத்தியமாக சொல்கிறேன், தாராளமாக போயிட்டு வா.
சரி
இப்போ நான் கிளம்பி ரெடியாக இருக்கேன்ல, நீயும் கிளம்பு, குளிச்சு குளிச்சுட்டு வா. ரெண்டு பேரும் போவோம். அப்படியே உன்னை ஆரப்பாளையத்துக்கிட்ட அந்த பாத்திமா காலேஜ் பஸ் ஸ்டாப்பில் விடுறேன். கிளம்பி நேராக போ. உன் பிள்ளைகளை பாரு, என்ன வேணுமோ வாங்கி கொடு. செலவுக்கு கூட நான் ஒரு ஆயிரம் ரூபா தர்றேன். பிஸ்கட் பாக்கெட்டு, இந்த மாலதி ஸ்வீட்டுக்கு போ, என்னென்ன வேணுமோ அந்த கொய்யாப்பழம் நேற்று வாங்கினது இருக்குது, மாம்பழம் இருக்குது, இந்த ஸ்வீட்டு இதெல்லாம் இருக்குது, எல்லாத்தையும் எடுத்துகிட்டு கிளம்பு. தாராளமாக போயிட்டு வா. நான் வந்து அந்த அளவுக்கு ஒன்றும் கொடுமைக்காரன் கிடையாது. உன் பிள்ளைகளை பார்க்கறதுக்கோ இல்லை உன் புருஷனையே பார்க்க போகிறதா இருந்தால் கூட போயிட்டு வா. நான் வந்து உன்னைய களங்கம் சுமத்த மாட்டேன். ஐயோ நான் இங்கிட்டு போனவொன்னே அவன் அங்கிட்டு போறா, நான் இவளை தேடினவொன்னே அவன் அவளை தேடுறா, அப்படி அந்த பேச்சே வேணாம். கிளம்புறதா இருந்தால் தாராளமாக கிளம்பு, உன்னைய நான் தடுக்க போகிறதே கிடையாது.
சரி சரி குளிச்சுட்டு வரேன்.
தாராளமாக போ. நான் இங்கே பாரு, என்கிட்ட இங்கே பாரு, ஒரு வார்த்தை நீ திரும்பி பார்த்துட்டு போ. எது எப்ப எப்படா பெர்மிஷன் கொடுப்பான்னு காத்துக்கிட்டு இருப்ப போலையே.
தேவையில்ல சொல்லிட்டீல, அவ்வளவுதான். குடிச்சிட்டு கிளம்புறேன்னா கிளம்பிடுவேன், சத்தியமா கிளம்பிடுவேன். நான் நான் அந்த நாடகத்துக்கு தான் நான் இது பண்ண மாட்டேன். நான் குளிக்கிறேன்னா குளிப்பேன், கிளம்புவேன். கொண்டு போய் வண்டியில தான் போற கொண்டே ஆரம்பத்துல இறக்கிறோம். நான் போய் நைட் பத்து மணிக்கு தான் வருவேன்.
அப்படியா?
சரியா?
ஏன் பத்து மணி வரைக்கும் ஒரு என்ன வேலை அங்கே?
ஏன் அவங்க கூட இருந்துட்டு பார்த்துட்டு வருவேன். இப்ப என்ன உனக்கு என்ன வேலையா? போயிட்டு வா.
ஹாஸ்டலில் யாரும் பத்து மணி வரைக்கும் இருக்க விட மாட்டாங்க.
இல்ல நான் கேட்கிறேன், போ நான் மூணு மணி நேரம் ஆகும், நாலு மணி நேரம் ஆகும், திரும்பி வர நாலு மணி நேரம் ஆகாது. ஆறு மணிக்கு கிளம்புனா கூட பத்து மணிக்கு போவேன்.
எதுக்கு காரில் போனால் ரெண்டு மணி நேரத்தில் போகிறோம், நீ பஸ்ஸில் போனால் நாலு மணி நேரமா?
கார்ல போறப்ப பஸ்ல போறது நிக்காதல, கேண்டீன் நிக்காது, பஸ் ஸ்டாப் எல்லாமே பஸ் நிக்காத.
ஒன் டு ஒன்று பஸ்ஸில் நான் ஏற்றி விடுறேன். கோயம்புத்தூர் டு மதுரை பஸ்ஸில் ஏறினா
சரி போய் நான் கிளம்புறேன் குடிச்சிட்டு. என்ன பண்ற நீ?
தாராளமாக கிளம்பு. உன்னை நான் அங்கே வர கண்ட்ரோல் பண்ணுறதுக்கு நான் ஆளே கிடையாது. டேய் நான் என்ன சொல்கிறேன், இதை இப்போ கேட்குறது நியாயம்தான். நீ மாத்திரம் ஞாயிற்றுக்கிழமையானா உன் பிள்ளைகளை பார்க்க போகிறேன், பேரனை பார்க்க போகிறேன், உன் பொண்டாட்டியை பார்க்க போகிறேன்னு போறீல. அதே மாதிரி நான் போனால் என்ன தப்புன்னு கேட்குறா. தப்பே கிடையாது, தாராளமாக போயிட்டு வா. உன் வீடு உன் குடும்பம், உனக்கும் ஆசா பாசம் இருக்கும், உனக்கும் பிள்ளைகளை பார்க்கணுங்கிற அந்த எண்ணம் இருக்கும். உங்க அம்மா அமிர்தம்மாவுக்கு எப்படி இருக்குதோ அதை மாதிரி உங்க அம்மாவுக்கும் இங்க வந்து உன்னைய பார்க்கணுங்கிற எண்ணம் இருக்குல்ல, அதே மாதிரி நீ சரி நான் இன்னொன்று சொல்றேன், இந்த அவர் குளிக்க போயிட்டாடா அதுக்குள்ள. டேய் நான் சொல்றத கூட கேட்கல, அதுக்குள்ள போயிட்டா பாரு. இன்னைக்கு உங்க அம்மா வீட்டுக்கு போப்பா, இந்தாப்பா உங்க அம்மா வீட்டுக்கு போ, இங்க வா இங்க வா நீ வா, நான் சொல்றதை கேளு. உங்க அம்மா வீட்டுக்கு கிளம்பு, அமிர்தம்மாவை போய் பார்த்துட்டு வா போ. இங்க பாரு, இதெல்லாம் தேவையில்லாத வேலை. அவன் பாட்டுக்கு சும்மா சிவனேன்னு இருக்கான். இப்ப அவனை போய் நீ சொரிஞ்சு விடுற மாதிரி ஆயிரும். அப்புறம் ஞாயிற்றுக்கிழமை ஞாயிற்றுக்கிழமை அடுத்த வாரம் எப்போ வரும்னு சொல்லி அவன் எதிர்பார்த்துக்கிட்டு இருப்பேன். வாரம் வாரம் அவனை நீ போய் பார்த்துட்டு அப்புறம் அவன் அவனுக்கு ஏதாவது இப்ப அவன் ஒருத்தன் தான் அந்த குடும்பத்துல பிரச்சனை இல்லாம எங்களுக்குள்ள சண்டை இல்லாம போய்கிட்டு இருக்கு. என்னை ஏப்பா அப்படி கத்த விடுற?
அவன் ஒருத்தன் தான் இப்போ எங்கள் குடும்பத்தில் வராமல் பாலவிநாயங்கிற கேரக்டர் கேரக்டர் இல்லாமல் இருக்குது. இப்போ இவ பண்ணுற வேலை அவனையும் இப்போ இந்த உள்ளுக்குள்ளே கொண்டு வந்து இப்போ ஞாயிற்றுக்கிழமை ஞாயிற்றுக்கிழமை போய் பிள்ளைகளை பார்க்குற சாக்கில் அவனையும் பார்த்துட்டு இப்போ இந்த குடும்பத்தில் குழப்பத்தை உண்டு பண்ண போகிறான்னு நினைக்கிறேன். அதுக்கு தான் இவ இவ்வளோ பிளான் பண்ணுறா. நான் ஒரே வார்த்தை சொல்கிறேன், நான் கூட இங்கே வா போகலப்பா. ஏய் இந்தாரு குளிச்சுக்கிட்டு இருக்காடா. சரி விடு, பரவாயில்ல விடு, போயிட்டு வரட்டும். அப்போதானே நம்ம அருமை தெரியும். அங்கே போனால் அவன் நல்லா ஃபுல் சரக்கை போட்டுட்டு தண்ணியை போட்டு வருவேன். வந்துட்டு இவளை பிடிச்சி நாலு வார்த்தை கேட்பேன், கெட்ட வார்த்தை. அப்போதான் தெரியும், ஐயையோ சிக்கா நல்லவர், அவரை நம்ம விட்டுட்டு இப்படி வந்துட்டோமேங்கிற அந்த எண்ணம் உனக்கு வரும். கண்டிப்பாக நான் பாரு. அது இவ எப்போ எப்போன்னு காத்துக்கிட்டு இருக்கா பாருங்க. அப்போ இதுலேருந்து என்ன தெரியுது, இவ புருஷனை பார்க்கறதுக்கு இப்போ நான் எப்படா கிரீன் சிக்னல் கொடுப்பேன். இங்கே பாரு, இன்னொன்று சொல்கிறேன், நீ அப்படி நீ கிளம்பி க கால் கிளப்பி போயிட்டேன்னா இந்த செயின் கண்டிப்பான முறையில் சுமி கழுத்துக்கு போயிடும். இதில் எந்த மாற்றமும் கிடையாது. எங்கள் அம்மா வீட்டில் போய் இதை நான் வைக்க மாட்டேன், சுமிக்கு கையில் கொடுக்க போகிறேன், அவ்வளோதான் சொல்லுவேன். எதுக்கு நான் கஷ்டப்பட்டு உழைச்சது என் வீட்டுக்கு கொடுக்க போகிறேன், மறந்துடாத. தேவையில்லாமல் உங்க உட்காந்துக்கிட்டு பிரச்சனைக்கு மேலே பிரச்சனை நீ கிளப்புற, அவ்வளோதான். சீரியஸாக சொல்லிக்கிட்டு இருக்கேன், விளையாட்டு கிடையாது. இந்த உன்னையே தான் சொல்கிறேன். இதுக்கு மேலே நான் பேச விருப்பம் இல்லைடா, தயவுசெய்து நீங்கள் விட்டுருங்க. அவங்கவுங்க அவங்கவுங்க குடும்பத்தோட போய் வாழுவோம். ஆனால் அதுக்கு முதல்ல எனக்கு எனக்கு அந்த ஏழு பவுன் செயினுக்கு உண்டான அந்த இது வரணும். பத்திரத்தில் வேணால் எல்லாத்தையும் எழுதி கொடுத்துட்டு நீ கிளம்பு. என்னைக்கு நான் இவ்வளோ தூரம் சொல்லியும் பாலவிநாயகத்தை பார்க்கறதுக்கு நீ துணிச்சலோட கிளம்புனியோ. நான் இப்போ விளையாட்டுக்கு தாங்க சொல்லிக்கிட்டு இருந்தேன், நல்லா கேட்டுக்கங்க. இவன் சீரியஸாகவே அதை எடுத்துட்டு வேற மாதிரி கொண்டுகிட்டு போறான். இது விஷயம் வந்து வேற வில்லங்கமாக போக போகுதுன்னு நினைக்கிறேன். ஒரு அளவு நான் பார்ப்பேன். ரொம்ப ஓவராக போனால் இன்னும் பிள்ளைகளை போய் பார்க்க போறேன்னு சொன்ன உடனே சரி கிளம்புறா. அதே நேரம் பத்து மணிக்கு வர்றேன்னு சொல்றதுக்கு காரணம் என்ன? ஆக உண்மையிலேயே போய் பாலவிநாயகத்தை பார்க்கறதுக்கு இவ கிளம்பிட்டா. ரெண்டு மூணு நாள் அவன் அந்த போட்டோவை வச்சுக்கிட்டு வீடியோ போடும்போதே எனக்கு டவுட்டு, அவன் மேலே உள்ள அந்த பழைய காதல் பழைய ஏக்கம் பூரா இவளுக்கு வந்துருச்சுன்னு நினைக்கிறேன். என் கூட இருக்கிற வரைக்கும் தான், என் கண்ட்ரோலில் இருக்கிற வரைக்கும் தான் நான் பார்ப்பேன். என்னை விட்டு மீறி போயிட்டா, படி தாண்டிட்டா, அதுக்கப்புறம் இவளுக்கு எனக்கு சம்மந்தம் இல்லைங்கிற மாதிரி நான் சொல்ல போகிறேன். இப்போ வரட்டும். ஏய் என்ன வேணும்னே பண்றாளா இல்லை எதுக்கு பண்றா? இந்தாப்பா, ஏய் இங்காரு, ஏய் உன்னையத்தான் என்ன அதுக்குள்ள நான் சொன்ன உடனே கிளம்புறதுக்கு ரெடி ஆகுறேன். குளிச்சுக்கிட்டு இருக்க, எதுக்கு நான் சொன்ன உடனே எதுக்கு கிளம்புறதுக்கு ரெடி ஆகுறேன்? தேவையில்லாத இங்க காய்ச்சல டாக்டர் குளிக்க கூடாதுன்னு சொன்னார்ல, டாக்டர் குளிக்க கூடாதுன்னு சொன்னார்லப்பா, தலைக்கு தண்ணி ஊத்த கூடாதுன்றார்ல, பரவாயில்லையா? இந்த ஆகாத வேலை பாக்குறது நல்லதுக்கு இல்லப்பா.
அதுக்குள்ள ஒரு வார்த்தை பேசக்கூடாது.
நான் வந்து சும்மா ஒரு பேச்சுக்கு தானே சொன்னேன், அதுக்கு வீம்புக்கு பண்ற?
பேசக்கூடாது நீ. கிளம்புனா கிளம்புவேன்.
உண்மையிலே சீரியஸாக தான் சொல்றியா? இந்தாப்பா, சீரியஸாக தான் சொல்றியா?
சீரியஸா கிளம்புறேன்.
இப்படி பண்ணனா அது நல்லதுக்கு இல்லைப்பா, வேணாப்பா.
நான் கிளம்பிட்டேன். என்ன கிளம்புன்னு சொல்லிட்டீங்களா? அதுக்கு அடுத்து ஒரு
டாக்டர் என்ன சொன்னாரு? குளிக்காத, தலைக்கு தண்ணி ஊத்தாதன்னு சொன்னார்ல.
ஏன் நேற்று குளிச்சேன், முதல் நாள் குளிச்சேன், அதுக்காட்டி குளிக்காம வந்து நான் கிளம்ப முடியுமா பஸ்ல?
இது எதுக்கு உனக்கு தேவையில்லாத வேலை?
ஏன்
பேசாம இரு, ஏதாவது வாங்கிட்டு வரேன், ஏதாவது செய்யி.
அந்த வேலையெல்லாம் இங்க நடக்காது.
அங்க வாங்கி கொடுத்துட்டு வர்றேப்பா.
அந்த வேலையை வேணாம், துட்டு தூக்கி போடு முதல்ல நீ.
பன்னெண்டு மணிக்கு நான் வந்துடுறேன். நான்
வேண்டாம் வேண்டாம் வேண்டாம், நீ வரவே வேணாம், நீ அங்கேயே இருப்பா.
உண்மையிலே சீரியஸாக தான் சொல்றியா?
சீரியஸா தான் சொல்றேன், நீ வர வேணாம் இங்க.
அப்போ உனக்கே இவ்வளோ வீம்புத்தனம் இருந்தா அப்புறம் எனக்கு இருக்காதா?
நீ வரவே கூடாதுன்ட்டேன் இங்க. அப்படின்னா உன்னை சாத்து சாத்துன்னு எதுவும் சாத்துவேன் தெரியாது.
இந்த பேச்சு பேசாத. சரி விடு, பரவாயில்ல போ, பரவாயில்ல கிளம்பட்டும்டா, எனக்கு ஒன்றும் இதில் அப்ஜெக்ஷனே கிடையாது. அப்புறம் போயிட்டு அப்புறம் நான் இந்த செயின் அங்கே கொடுத்துட்டே வச்சுட்டே எதுவும் சொல்லக்கூடாது.
செயினோட எடுத்துட்டு போ, கிளம்பு,
இது சீரியஸாக பேசிக்கிட்டு இருக்கேன், விளையாட்டுத்தனம் கிடையாது. அப்புறம் போயிருச்சுன்னா அவள் கைக்கு போனால் திருப்பி வராது, அதையும் பார்த்துக்க.
அப்படியே போயிரு.
ஆ அப்போ ஏழு பவுன் செயினுக்கு என்னன்னு சொல்லி சொல்லு. கேட்டால் அதை கேட்கறதுக்காகத்தான் அங்கேருந்து நான் தாராபுரத்துக்கே போகிறேன்னு சொல்லிடுவியே.
வாங்கிட்டு போ. ஏழு பவுனுக்கு நான் பாத்துக்கிறேன்.
இல்லை ஏழு பவுன் செயினை திருப்பி கேட்கறதுக்கு தான் அங்கே போகிறேன்னு சொல்றியே அப்பா நீ. அப்போ அப்புறம் பிள்ளைகளை பார்க்க போறியா?
நான் அதெல்லாம் சொல்ல மாட்டேன். நான் பிள்ளைகளை பார்க்க போறேன்.
சரி ரைட்டரா விட்றா, நானும் ஓப்பனாகவே சொல்லிடுறேன். எவளுக்கு கிளப்பி போனால் போகட்டும், கால் கிளப்பி போனவன் இனிமேல் திருப்பி இந்த வீட்டு வாசலுக்கு வரக்கூடாது. வீடை பூட்டிட்டு சாவி எடுத்துட்டு நான் போயிடுறேன்.
காலை காலை கிளப்பி போற, நீ எதுக்கு வீட்டுக்கு நுழையிற?
நான் வாரத்தில் ஒரு நாள் தானே போகிறேன்னு சொன்னேன்.
நான் அது கூட போனது இல்ல. இத்தனை வருஷம் கழிச்சு இன்னைக்கு தான் நான் போறேன்னு சொன்னேன்.
ஏன் போகலைனாலும் எல்லாம் இங்கேருந்து சவட்டனை செஞ்சுக்கிட்டு தானே இருக்க.
அப்புறம் நான் வேலையை
ஆ இப்போ கூட நேற்று கூட ஏதோ வேணும்னு சொன்னதுக்கு எல்லாம் வாங்கி போட்டுட்டு தானே இருக்க. எதுக்கு இப்போ ஸ்டாண்டை தூக்கி போட்டு உடைக்கிற நீ தேவையில்லாமல்? இங்கே பாரு, மரியாதை கெட்டு போயிடும், ஒழுங்காரு. வீட்டை விட்டு கால் கிளப்பி போகக்கூடாது சொல்லிட்டேன்.
நீ சொல்லக்கூடாது.
இந்த இந்த பேச்சு பேசாதப்பா. யார் வர்றா? கதவை திறக்கிற சவுண்டு கேட்குது. ஒரு நிமிஷம் இருங்க. சரி ரைட்டு, சரி பாருங்க அக்கா. வீட்டுக்கு வேலை பார்க்குறவங்க வந்துட்டாங்க, அதனால் வந்து நான் அப்புறமா நான் பேசுகிறேன். நான் கொஞ்சம் வெயிட் பண்ணுங்கள். நான் இது சுமி வீட்டுக்கு போயிட்டு நான் அங்கேருந்து உங்களுக்கு கூப்பிட்றேன் நான். சரியா? நன்றி, வணக்கம், பாய்.